ஜூன் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அகமதாபாத்ல இருந்து லண்டன் நோக்கி சென்ற விமானம் புறப்பட்ட நொடியிலேயே கருகிய உயிர்கள். யெட்டி ஏர்லைன்ஸ் விமானம் தரையிறங்க சில நொடிகளே இருந்த நிலைமையில நடந்த கோர விபத்து. ஜப்பான் ஏர்லைன்ஸ் கோர விபத்து, ஐநூத்தி இருபது உயிர்கள் காற்றில் கரைந்தது எப்படி? மலேசியா ஏர்லைன்ஸ் M H one seven நடுவானில் ஏவுகணை தாக்குதல், இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் கருகி சாம்பலானார்கள். கனடால இருந்து வந்த ஏர் இந்தியா விமானம் அயர்லாந்து கடல்ல வெடித்து சிதறி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது உயிர்கள் பலியான சோகம். சாஹி தாத்ரியில நடந்த இரு விமானங்கள் நேருக்கு நேர் மோதல்ல முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த பரிதாபம். அட்லாண்டிக் கடல்ல Air France four four seven விமானம் மூழ்கி இருநூத்தி இருபத்தி எட்டு உயிர்கள் பலி. துருக்கி ஏர்லைன்ஸ் நைன் எயிட் ஒன் வடிவமைப்பு குறைபாட்டினால வெடித்து சிதறிய விமானம். America airlines one nine one புறப்படும் போதே விழுந்த விமானம். ஒவ்வொரு விபத்துக்கு பின்னாலும் ஒரு துயரமான கதை, சிலிர்க்க வைக்கும் உண்மை சம்பவங்கள். முழு வீடியோல கண்டிப்பா பாருங்க. மரணத்தின் அந்த சில கணங்கள், அதிர்ச்சி தரும் உண்மைகள். முழு வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க.